சேலத்தில் இருக்கிற கூப்காடு திருமதி மோனிகா மனுஷ் கிட்ட இருந்து இந்த தலைக்கு பூசுகிற கருப்பு நிற சாயத்தை நான் வாங்கினேன். இதை நல்லாவே பொட்டலம் கட்டி அனுப்பியிருந்தாங்க. அதை பிரித்து எடுக்கும்போதே அதில் ஒரு இயற்கையின் வாசனை தெரிஞ்சுது. அதை நான் பயன்படுத்துறதுக்காக கொஞ்சம் தண்ணியில் சேர்த்து கலந்துக்கிட்டேன். பொடி பச்சை நிறத்தில் தான் இருந்தது. ஏன்னா நல்ல இலைகளை காய வச்சு அரைச்சது மாதிரியே இருந்தது. அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருடைய தலைமுடியில் தடவி விட்டேன். அவருடைய முடி கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கும். எல்லா முடியிலையும் படுற மாதிரி பூசினதுக்கப்புறம் 20 நிமிஷம் நல்லா காய விட்டுட்டு சீயக்காய் எதுவும் போடாமல் அலசி விட்டுட்டாங்க. நல்லாவே நிறம் மாறி இருந்தது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் இளமையாகவும் தெரிஞ்சார். உங்களுக்கு இது வேணும்னா இதில் தெரிகிற எண்ணில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பாருங்கள்.